பட்டு, நீ அழகா தான் இருக்க, ஆனா பெல்ட் இல்லாம ஒரு மாதிரி இருக்குடா. உன் நெக் பெல்ட் எடுத்துட்டு வா போ. போய் பெல்ட் எடுத்துட்டு வா போ. எங்க போட்ட? எங்க வச்சிருக்க? போய் எடுத்துட்டு வா போ. நெக் பெல்ட் கொண்டு வா, போட்டு விட்டுறேன் அம்மா. எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, என்னோ பார்க்காத மாதிரி இருக்கு. ஆ உட்கார் வா, இங்க வா, உட்காரு வா, உட்கார், போட்டு விடுறேன். ம் உட்காரு, போட்டு விட்டுட்டுமா? ஆ சரி, கீழே படு, டவுன். ம் கீழே படு, அம்மா போட்டு வர்றேன். பெல்ட்டில் பார்த்துட்டு உன்னை யாரோ மாதிரி இருக்குடா எனக்கு பார்க்க. செல்ல பையன், அம்மா லூஸாக போட்டு விடுறேன். இது ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் போட்டுக்கோ. நம்ம வெளியே போயிட்டு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு கழட்டிடுவோம். என்னம்மா? இந்த பாருங்க எவ்வளோ லூஸாக போட்டு வச்சிருக்கேன், லூஸாக தான் இருக்கு. அழகு முகத்தை பாருங்க, அழகு. கால் மேல கால் போடு. அழகு அழகு அம்மா.